தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவித்த சசிகலா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி செல்வி ஜெயலலிதா காலமானார். ஆனால் அவர் மரணமடைந்த ஒரு சில மணி நேரங்களுக்குள் சசிகலாவுக்கு தெரியாமல் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் ஒரு சில நாட்களுக்குள் சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற பின்பு ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய சொன்னார். உடனடியாக ஓ பன்னீர்செல்வம் ராஜினாமா செய்தார். ஆளுநரை சந்தித்து ஆட்சியமைக்க உரிமை கோரினார் சசிகலா. ஆளுநர் தாமதப்படுத்தினார். இதற்கு காரணம் ஓ பன்னீர்செல்வம் தான் என்று சசிகலா சந்தேகப்பட்டார். இதற்கிடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாவுக்கும். உடனடியாக ஓ பன்னீர்செல்வம் சசிகலா தேர்வு செய்யப்பட்டது செல்லாது, அதிமுக பொதுச் செயலாளர் அவர் அல்ல என்று கூறி தர்ம யுத்தத்தை தொடங்கினார். ஆனால் சசிகலாவுக்கு காத்திருந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தது, அவருக்கு 4 ஆண்டு சிறை தண்டனை என்று. உடனடியாக அவர் முதலமைச்சராகவும் பதவியேற்க முடியாது, கட்சியையும் நடத்த முடியாது, சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் கட்சியை வழிநடத்துவதற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரனை கட்சியில் உடனடியாக சேர்த்து அவரை துணை பொதுச் செயலாளராக நியமித்து கட்சியை பார்த்து கொள்ளும்படி ஒப்படைத்தார். ஆனால் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர்தான் முதலமைச்சராக வர முடியும். ஆகவே தற்காலிக ஏற்பாடாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சராக பதவியேற்க சசிகலா ஆதரவு தெரிவித்தார். அதாவது ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏழாம் பொருத்தம். ஆகவே எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை ஆதரித்தார். சசிகலாவின் தீவிர விசுவாசியாக இருந்தார். உடனடியாக தற்காலிக ஏற்பாடாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக பதவியேற்க சசிகலா ஆதரவு தெரிவித்தார். ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்று காலியான அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் வெற்றி பெற்ற பின்பு அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அதுவரை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கட்டும் என்று சசிகலா ஆதரவு தெரிவித்தார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமி சம்மதித்து சசிகலாவின் ஆலோசனைப்படி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் அதே எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தோடு கைகோர்த்து சசிகலாவை கழற்றிவிட்டார். கடைசியில் ஓ பன்னீர்செல்வத்தையும் கழற்றிவிட்டார். தற்பொழுது அதிமுகவின் தனிக்காட்டு ராஜாவாக எடப்பாடி பழனிசாமி திகழ்கின்றார்.